அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் ஊர் கோயில் படைக்க போகிறோம். அதுக்கு தான் வந்து பிரசாதம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், சக்கரை பொங்கல் காலையிலே பண்ணிட்டோம். வீடியோ எடுக்கும்பொழுது ஒரு மணி ரெண்டு இருக்கும். அதான் கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சுண்டல் பண்ணியிருந்தேன். எப்பயுமே நாங்கள் வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து சுண்டல் எல்லாமே வச்சு படைப்போம் கோவிலுக்கு. அப்படியே மாடிக்கு போயிருந்தேன். சரி, மாடி எப்படி இருக்குது, பூக்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சூப்பராக நிறைய மொட்டுக்களோட அவ்வளோ அழகு. போன வருஷத்து பட்டன் ரோஸுமே நல்லா பூத்துருந்தது. அதுக்குள்ளே சரியான மழை. இங்கே நீங்களே பார்க்கலாம் எப்படி மழை ஸ்டார்ட் பண்ணி எப்படிலாம் பெய்யுது அப்படின்னு. மேலேருந்து கீழே வர்றதுக்குள்ளே எங்களுக்கு போது போதுன்னு ஆயிடுச்சு. அகல் விளக்குலாம் வந்து காலையிலே ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதையுமே ஊற போட்டுட்ருந்தேன். அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்கிறது, எண்ணெய் லீக்கேஜ் ஆகிறதுலாம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷல் ஐட்டம் என்னெல்லாம் பண்ணோம், பாயாசம், உருளைக்கிழங்கு பொடி மாஸ், நெக்ஸ்ட்டு புடலங்காய் பொரியல், அடுத்தது எப்பயும் போல் வடை, அடுத்தது அப்பளம், புதினா கொஞ்சம் இருந்தது, ரசம் வச்சுருந்தேன். அடுத்தது எப்பயும் போல் சாம்பார். சாம்பார் தானே ஸ்பெஷல் நம்ம வீட்டில். இதுதான் வந்து இன்றைக்கான ஸ்பெஷல் கார்த்திகை தீபம். இந்த ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் எல்லா வருஷமும் இருக்கும் முருகருக்காக. நெக்ஸ்ட்டு வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்து நாங்களுமே இலையை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிடும்பொழுது மணி மூணு ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.